திருக்கடையூரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் திருக்கடையூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று பகல் 12 மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலில் 4 கால யாக பூஜையுடன் பூர்ணாகதி நடைபெற்று பின்னர் கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீர் கொண்டு செல்லப்பட்டு புனித நீரால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேதங்கள் முழங்க மேள வாத்தியங்கள் இசைக்க கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் செய்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ட்ரஸ்ட் திருப்பணி குழு மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
நமோ நமः.